Hi guys, அன்றைக்கு ஒரு கிழமைக்கு முதல் வந்திருந்தேன் இந்த இடத்துக்கு. இப்போ அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. நான் அன்றைக்கு சொல்லியிருந்தேன், அந்த போட் ட்ரிப் கொண்டு போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன்னா, இப்போ அதுக்கு தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் இந்த போட் எடுத்து இந்த செயின் நதியை சுற்றி ஒரு ட்ரிப் கொண்டு வர போகிறேன். ஸோ அதுக்காக தான் இப்போ டிக்கெட் எடுக்க போகிறேன். வாங்க, இன்றைக்கு ஃபுல்லாக இந்த வீடியோவில் இந்த போட் ட்ரிப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ கைஸ், நான் இந்த மேலே தெரிகிற இந்த பாலத்தால் தான் இப்போ நான் கீழே இறங்கி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஈஃபில் டவரை அப்படியே பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்கு. ஏனெண்டா அப்படி ஒரு என்ன சொல்கிறது, இப்போ இருக்கிற இந்த கிளைமேட்டுக்கு வெயில் இல்லை, ஒரு பின்னேறு சாயல். அதால் பாருங்கள், இந்த ஈஃபில் டவர் எவ்வளோ கிளியராக தெரியுது இந்த கேமராவுக்கு. நான் இப்போ பக்கத்தில் இருக்கிறதால அதை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கணும் போலே இருக்குது. நான் போகிற இடமெல்லாம் இந்த ஈஃபில் டவர் பின்னாலே முன்னாலே வந்து வந்து மாறி மாறி போகிறதால அதை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே இருக்கணும் போல இருக்குது. நான் தொடர்ந்து இந்த ஈஃபில் டவரையே உங்களுக்கு வீடியோவை எடுத்து போட இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்படி அதுக்காகத்தான் நான் சில வியூஸ் நான் எடுக்கிறேன் இல்லை. இப்போ நான் உங்களுக்கு உள்ளே போய் டிக்கெட் சார்ஜஸ் என்ன விலை, நான் இப்போ ஃபேமிலியாக தான் வந்திருக்கிறோம். ஸோ இதுதான் டிக்கெட் கவுண்டர். நான் டிக்கெட் போய் சார்ஜ் என்ன விலை, எவ்வளோ ப்ரைஸ்ன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹாய் கைஸ், இப்போ இதுதான் இந்த டிக்கெட் சார்ஜ். இப்போ நாங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணி இதெல்லாம் தான் சுற்றி பார்க்க போகிறோம் இந்த போட்டில்.
Hasta las 10 ya no hay. Ay, perdón, perdón, perdón.
Okay guys, ஒரு அன்லக்கி விஷயம் உண்டு. நாங்கள் இந்த போட் புக் பண்ண போயிருந்தோம். இப்போ இன்றைக்கு சரியான புக்கிங் ஆர்டர் ஃபுல் ஆனதால் அடுத்த போட் ட்ரிப் வந்து 10 மணிக்கு தான் இருக்குது. இப்போ மணி 9 மணி. அதுக்கு அடுத்தது 11 மணிக்கு. ஸோ நான் இதை இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் இப்போ Eiffel Tower மேலே ஏறுறதுக்கு நான் இப்போ ட்ரை பண்ணுறேன். ஏண்டா இப்போ வெளிச்சம் இருக்கிற நேரம் ஈஃபில் டவருக்கு மேலேயும் கொஞ்சம் டார்க்கான பிறகு ஈஃபில் அந்த போட் ட்ரிப் போகும்ன்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ நான் இப்போ இந்த போட் ட்ரிப்பை இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த ஈஃபில் டவருக்கு மேலே போகிறது எப்படின்னு வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பேட் டே அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் நான் இங்கே போட் ட்ரிப்புக்கு வந்து டிக்கெட் இல்லைன்னு கதைச்சி அவங்க டிக்கெட் லேட்டாக கதைச்சி நான் ஈஃபில் டவருக்கு மேலே ஏறுவோம்னு போனேன். அங்கேயும் ஃபுல் புக்கிங்காக இருக்குது. ஸோ நான் திரும்பவும் போட்டுக்கு வந்திருக்கேன். பாப்பா என்ன சொல்கிறாங்கன்னு. ஓகே காய்ஸ், இப்போ நாங்கள் இந்த போட்டையும் ட்ரை பண்ணி பார்த்தோம். இப்போ போட்டும் ஃபுல் புக்கிங்காக இருக்கிறதால 9 மணிக்கு போகிற இருக்கிற அந்த ட்ரிப் எங்களால் போக இயலாது. ஸோ இன்றைக்கு பேட் டே. நாங்கள் ஈஃபில் டவருக்கு மேலே ஏறணும்னு நினச்சோம். அதுவும் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி சண்டேன்றதால டூரிஸ்ட் நிறைய புக்கிங். ஸோ ஈஃபில் டவருக்கு மேலேயும் எங்களால் ஏறியெல்லாம் போயிட்டு இப்போ போட்டுக்கு எடுக்கிற டிக்கெட் கவுண்டருக்கு வந்தேன். அதுக்கும் ஏறியெல்லாம் போயிட்டு எல்லாம் புக்கிங்காக இருக்குது. ஸோ நான் இப்போ வேறொரு வீக் டேஸ் அப்படி வந்து ட்ரை பண்ணுவோன்னு பார்க்குறேன். ஆனால் நான் கட்டாயம் இந்த ரெண்டு இடத்துலையும் ஏதாவது ஒரு இடமாவது நான் இந்த ஃப்ளோக்கில் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆனால் ட்ரை பண்ணணும் போவேன். ஸோ இதுக்கு பிறகு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. நான் போய் பார்ப்போம். வேறு ஏதாவது சுவாரஸ்யமாக எங்களுக்கு ஏதாவது சீன் கிடைக்குதான்னு பார்ப்போம். இங்கே காய்ஸ் இந்த போட் ட்ரிப் வந்து நிறைய கம்பெனிஸ் நடத்துகிறாங்க. ஸோ இப்போ நான் முதல் வேறொரு கம்பெனிக்கு தான் வந்திருந்தேன், போயிருந்தேன். அங்கே ஃபுல் புக்கிங், இடம் இல்லைன்னு சொல்லியிருந்தவங்க. ஸோ இப்போ நான் ரெண்டாவது ஒரு கம்பெனி போட் சர்வீஸ் செய்கிறாங்க. இப்போ அவங்களோட போட், அதாவது எல்லா கம்பெனியும் ஒவ்வொரு விதமான போட்டுகள் வச்சு இந்த சர்வீஸ் செய்கிறாங்க. நான் இப்போ ரெண்டாவது கம்பெனிக்கு ஒரு போட் சர்வீஸ் கம்பெனிக்கு வந்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நான் நிற்கிறது கடைசியாக. இவங்க எல்லாருமே இதுக்கு தான் க்யூவில் நிற்கிறாங்க. ஸோ நான் இதுக்கும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த போட் கம்பெனிலேயாவது ஃப்ரீ இல்லை சாரி டிக்கெட் எடுக்கலுமாண்டு. அங்கால ஆன்லைனில் எடுக்கிறதுக்கு மெஷின் இருக்குது. ஸோ அதையும் ட்ரை பண்ணலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுக்கலுமான்னு பார்ப்போம். ஏதாவது ஒன்று இன்றைக்கு போனோம்டா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வேண்டாம், இவ்வளோ தூரம் நாங்கள் மெனக்கெட்டு ட்ரெயின் ஏறி பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நாங்கள் போக மாட்டோம். ஆனால் போகலாம் போயிட்டு. ஸோ நான் இப்போ லைனில் நிற்கிறேன். இந்த இடத்துக்கு இந்த கம்பெனியில் எங்களுக்கு டிக்கெட் கிடைச்சிருந்தா நான் உங்களை போட்டில் கூட்டிகிட்டு போய் சுற்றி காட்டுறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் பிறகு உங்களை வீடியோவில் சந்திக்கிறேன் காய்ஸ். ஓகே காய்ஸ், இப்போ ரெண்டாவது கம்பெனிக்கு வந்திருக்கிறோம். அங்கே கவுண்டரில் நிறைய பேர் க்யூவில் இருந்ததால் இப்போ நாங்கள் இந்த ஆட்டோமேட்டிக் மெஷினில் எடுக்க வந்திருக்கிறோம். பார்ப்போம் இதில் டிக்கெட் கிடைக்குதான்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். ப்ளீஸ். ஓகே, ஒரு ஆளுக்கு 18 யூரோ. அப்படியா? சரி, நான் டிக்கெட்டை பிரிண்ட் பண்ணி முடியும் உங்களை நான் காட்டுறேன். ஓகே கைஸ், நாங்கள் இப்போ டிக்கெட் எடுத்துட்டோம். மெஷினில் சின்னாக்கள் பெரியாக்கள் எல்லாருக்கும் சேர்த்து எடுத்துட்டோம். எல்லாம் மொத்தமாக 117 யூரோ வந்தது அந்த போட்டில் நாங்கள் போகிறதுக்கு. ஸோ கைஸ், நான் டிக்கெட் எடுத்துட்டேன். சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னால் ஒன்று வந்ததுக்கு ஒன்றுமே பார்க்காம போகிறோமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங்காக இருந்தது. ஸோ நான் உங்களை போட்டில் போய் போட்டில் ஏறின அப்புறம் சந்திக்கிறேன் காய்ஸ். எங்கட அந்த மெஷின் ஏதோ பிரச்சனையானதால் அவங்க செக் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஓகே, நான் அடுத்த மெஷினுக்கு போய் பார்ப்போம். நான் நினைக்கிறேன் இதை சும்மா ஸ்கேன் பண்ணுறது மட்டும்தான்.
Sí, pasan los primero, pasa uno, dos.
Okay, scan பண்ணி உள்ளே வந்தாச்சு. உச்சியாருக்கு போனால் தான் அந்த வியூ பார்க்க ஈஸியாக இருக்கும். ஓகே காய்ஸ், இப்போ இந்த அப்ஸ்டேருக்கு வந்துட்டேன். பெரிய பெரிய இருக்குண்ணா. நாங்கள் இப்போ இந்த ஈஃபில் Tower இந்த போட்டில் இருந்து போகிற நேரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Aplicación de que nous passons moment. Cette application est disponible dans blanc la circulation c'est fermée. C'est à l'escalator Bridge, as well the illumination cameras, c'est symbole de service et de défense.
ஓகே காய்ஸ், நாங்கள் இப்போ இந்த போட் ட்ரிப் முடிச்சிட்டோம். இப்போ மணி வந்து 11:30, சரியாக ஒரு மணித்தியாலம் இந்த போட் ட்ரிப் நடந்தது. இப்போ முடித்து வெளியே வந்துட்டோம். என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த பாரிஸ் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் guys. See you, bye bye.